ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே உள்ள ரங்கசாமி மல்லிகார்ஜுனா கோவில் தெப்ப திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் தாளவாடி அருகே உள்ள திகனாரை கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ரங்கசாமி மல்லிகார்ஜுனா கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தெப்ப திருவிழா நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டும் நேற்று முன்தினம் கணபதி பூஜையுடன் தொடங்கியது. நேற்று காலை சாமிக்கு சிறப்பு அலங்காரத்துடன் பூஜைகள் நடந்தது. பின்னர் மதியம் 12 மணியளவில் சாமி வீதி உலா நடந்தது. ரங்கசாமி மல்லிகார்ஜுனா சாமிகளின் உற்சவ சிலைகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் வைக்கப்பட்டு திகனாரை கிராமத்தில் முக்கிய வீதிகள் வழியாக சப்பரம் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு தெப்ப திருவிழாவுக்காக அங்கு உள்ள குளத்தை அடைந்தது. பின்னர் சாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடந்தது. குளத்தின் நடுப்பகுதிக்கு சப்பரத்தை பக்தர்கள் சுமந்து சென்றனர். அங்கு குளத்து தண்ணீரில் தேர் வடிவில் இருந்த தெப்பத்தில் சப்பரம் வைக்கப்பட்டு குளத்தை 3 முறை சுற்றி வந்தது. குளத்தின் கரையில் பக்தர்கள் நின்று தெப்ப திருவிழாவை கொண்டாடினர். நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டும் என வேண்டி சாமிக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதையடுத்து குளத்தின் மறுகரைக்கு சப்பரம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு சாமிக்கு பூக்கள் வைத்து தரிசனம் செய்தனர். தெப்ப திருவிழாவிற்கு தாளவாடி, மெட்டல்வாடி, எரகன அள்ளி, தொட்டா காஜனூர் கிராமத்தை சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சாமியை தரிசனம் செய்தனர். பாதுகாப்பு பணிக்காக தாளவாடி ஆய்வாளர் ஆனந்த் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.